ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு புதிய வீடியோ வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த இன்னைக்குள்ள வீடியோ என்ன இருந்துச்சுன்னா, இப்போ தாய் வாழையில் சொல்லிட்டு ஏகப்பட்ட வாழை பிள்ளை கன்று வந்து முளைச்சிருக்கும். அந்த பிள்ளை கண்ணோட எல்லாம் என்னென்னா இப்போ நீண்டு நீண்டு நிற்கிது பெருசாட்டு. இது இந்த என்னென்னா ஒரு தறி நம்ம என்னென்னா மண் மட்டத்தில் இருந்துட்டு ஒரு அரை அடி விட்டு, ஏன்னா மண் மட்டத்தில் வெட்டி முறிக்க முடியும். மண் மட்டத்தில் வெட்டி முறிச்சாச்சு. இங்கே மழை பெஞ்சாலும் என்னங்க தடையில் தண்ணி இறங்கியாச்சு, அந்த கண் வந்து அழுகி போயிடும், கேடு கண்ணாயிரும். அதனால வந்து மண் மட்டத்துலேருந்து அரை அடி மேலே உயர்த்தி வெட்டி தரைச்சி விட்டாச்சு. இங்கேயும் நம்ம இதில் வந்து என்னென்னா தரைச்சி விட்டுட்டு இதில் வந்து என்னென்னா தாய் வாழையில் உள்ள கொலையை வெட்டின பிறகு ஒரு கன்று விட்டு வேலை செய்யணும்னு உள்ளதான் ஐடியா. ஏன்னா நம்ம புதுசாக ஒரு கன்று வாங்க போனோம்னா இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா ஆகுது. அதனால் நம்ம இதில் உள்ள கன்று விட்டாச்சு. இங்கே நம்ம நம்ம பைசாக்கு நம்ம கண்டத்துலேயே கன்று பிள்ளை கன்று கிடச்ச மாதிரி இருக்கும். வாங்கி நடணும்னா அது மட்டும் இல்லை, வாங்கி நடுற கன்று வந்து ஒரு மாதம் பிந்தும். இது வந்து இன்னும் ஒரு மாதம் கூட பிந்தாது. அந்த ஏற்கனவே அது வேரூன்றி இருக்கனால படப்படான்னு வளர்ந்து வரும். இப்போ இப்போ நான் தரைக்கூடிய காரணம் என்னென்னா, நிறைய கன்று இருக்குது. எல்லா கண்ணையும் விட முடியாது. எல்லா கண்ணை விட்டாலும் வெ இது என்னென்னா குலைக்காது. அதனால் வாழையில் ஒரு கன்று விடணும். அதனால் வந்து தரைச்சி விட்டாச்சு. இங்கேயும் இதில் கேடு கன்று அது தெளிச்சில் வளர்ந்து வர கன்று அதுன்னு சொல்லிட்டு இந்த தரைச்சி விட்டதை பிறகு அது வளர்ந்து வரும். அதில் உள்ள குருந்தை பார்த்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதில் உள்ள கண்ணை எப்படிப்பட்ட கண், நல்ல கன்று, அது கேடு கன்று. அப்போ நல்ல கண்ணை விட்டுட்டு பாக்கி உள்ளதெல்லாம் இலக்கி தள்ளிடுவோம். ஒரு கன்று விட்டு வேலை செய்வோம். அதே மாதிரி எல்லா வாழையும் தரைச்சிருக்கோம். இது வளர்ந்து நின்ன க வாழையில் உள்ள இலையோட அறுத்து இப்போ வச்சிருக்கிறது பக்கத்தில். காரணம் என்னென்னா, நம்ம நம்ம வீட்டில் ஆடு உண்டு. அதனால் ஆட்டுக்கு வேண்டி அந்த இலையில உள்ள குறுந்தலையை வந்து அறுத்து வச்சுருக்கோம். அது நம்ம ஆட்டுக்கு கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து பக்கத்தில் என்ன இருக்குது, இன்றைக்கி எவ்வளோ கன்று இருக்கு பாருங்கள். இந்த கண்ணெல்லாம் விட்டாச்சு, ஒரு வாழையும் தேராது. அதனால் வந்து இதில் கேடு கன்று கண்டுபிடிக்க வேண்டியதான் இப்படி தரைச்சி விடுறது. அதுவும் குருந்து நல்லா ஸ்பீடாக வளர்ந்து வருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்துலேயும் விட்டு வேலை.